Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட் ரோட்டில் பெரிய வட்டிங்க. பெரிய வட்டிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அகரம் பேக்கரிக்கு பின்னாடிங்க. ரோடு அக்சஸ் நல்லா இருக்குங்க. சூப்பரான பூமிங்க. சமசதுரமாக வருங்க. நல்லா அருமையான செம்மண் பூமி இந்த பூமிங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய் வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுக்கு இருபத்தி ஒரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. சூப்பர் பூமிங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க, கம்பெனி எல்லாமே இருக்குதுங்க. பேப்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டாவது பூமியே வருங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி வந்து இந்த ரேட்டு கிடையாதுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் ஓனாவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த உழவு ஓட்டிக்கிற பூமியில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வருங்க. இந்த பூமி வந்து எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபார்ம் பண்ணுறக்குங்க, பவுல்ட்ரி ஃபார்ம் பண்ணுறக்குங்க, டைரி ஃபார்ம் பண்ணுறக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு ஐம்பது சென்ட்டும் சேர்ந்து இருபத்தி ஒரு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்போது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.